குறிப்பேடு இரண்டாம் நூல் அதிகாரம் பதினாறு. இஸ்ரேலின் தொல்லை. ஆசா ஆட்சியேற்ற முப்பத்தி ஆறாம் ஆண்டில் இஸ்ரேலின் அரசர் பாசா யூதா நாட்டை எதிர்த்து வந்தான். யூதா அரசர் ஆசாவிடம் மக்கள் போவதையும் வருவதையும் தடை செய்யுமாறு பாசா ராமாவை கட்டி எழுப்பலானான். அதனால் ஆசா ஆண்டவரின் இல்லம், அரச அரண்மனை ஆகியவற்றின் கருவூலங்களிலிருந்து பொன்னையும் வெள்ளியையும் எடுத்து தமஸ்குவில் வாழ்ந்த சிரியாவின் மன்னன் பெனதாதுக்கு அனுப்பி, என் தந்தையும் உம் தந்தையும் செய்தது போல நானும் நீரும் உடன்படிக்கை செய்து கொள்வோம். இதோ வெள்ளியும் பொன்னும் அனுப்பி வைக்கிறேன். இஸ்ரேலின் அரசனான பாசாவோடு உமக்கு இருக்கும் உடன்படிக்கையை முறித்துவிடும். அப்போது அவன் என்னை விட்டு அகன்று போவான் என்று சொல்ல சொன்னான். அரசர் ஆசாவுக்கு பெனதாது இணங்கி தன் படைத்தலைவர்களை இஸ்ரேலின் நகர்களுக்கு எதிராக அனுப்பினான். அவர்கள் ஈயோன், தான், ஆபேல்மயிம் ஆகியவற்றையும் நப்தலி நகர்களின் அனைத்து பண்டசாலைகளையும் கைப்பற்றினார்கள். இதை கேள்வியுற்ற பாசா ராமாவை கட்டுவதை கைவிட்டுவிட்டான். அரசர் ஆசா யூதா மக்கள் யாவரையும் ஒன்று திரட்டி ராமாவை கட்டுவதற்காக பாசா தயாரித்து வைத்திருந்த கற்களையும் மரங்களையும் எடுத்து வந்து கேபாவையும் மிஸ்பாவையும் கட்டி எழுப்பினான். திருக்காட்சியாளர் அனானி. அக்காலத்தில் திருக்காட்சியாளர் அனானி யூதா அரசனான ஆசாவிடம் வந்து அவரிடம், உம் கடவுளாகிய ஆண்டவரை நீர் நம்பாமல் சிரியாவின் மன்னனை நம்பியதால் அவனது படை உமது கையினின்று நழுவி போயிற்று. எத்தியோப்பியருக்கும் லிபியருக்கும் மிகுதியான தேர்களும் குதிரை வீரர்களும் அடங்கிய பெரும்படை இருக்கவில்லையா? அப்படியிருந்தும் நீர் ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டிருந்ததால் அவர் அவர்களை உமது கையில் ஒப்படைத்தார். உலகம் அனைத்தையும் ஆண்டவரின் கண்கள் சுழன்று பார்க்கின்றன. அவர் தம்மை முழு மனதுடன் நம்பும் அனைவருக்கும் ஆற்றல் அளிக்கிறார். நீரோ இதன் மட்டில் மதியீனமாய் நடந்து கொண்டீர். எனவே இன்று முதல் நீர் போர்களை சந்திக்க வேண்டும் என்றார். இதை கேட்ட ஆசா திருக்காட்சியாளர் மேல் கடும் சினமுற்றான். அவன் எவ்வளவு எரிச்சலுற்றான் என்றால் அவரை சிறையிலிட்டதோடு மக்களுள் சிலரையும் கொடுமைப்படுத்தினான்.
ஆசாவின் இறப்பு. ஆசாவின் செயல்கள் தொடக்க முதல் இறுதி வரை யூதா இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன. ஆசாவினது ஆட்சியின் முப்பத்தொன்பதாம் ஆண்டில் அவனுக்கு கால்களில் ஒரு கொடிய நோய் ஏற்பட்டது. ஆனாலும் அவன் ஆண்டவரை நாடாது மருத்துவர்களையே நம்பினான். அவன் தன் ஆட்சியின் நாற்பத்தி ஓராம் ஆண்டில் இறந்து தம் மூதாதையரோடு துயில் கொண்டான். கை தேர்ந்தோர் தயாரித்த நறுமணப் பொருள்களும் மூலிகை தைலங்களும் செறிந்த பாடையின் மேல் அவனது சடலத்தை கிடத்தி தாவீது நகரில் ஆசா தனக்கென வெட்டிய கல்லறையில் அடக்கம் செய்தனர். மேலும் அவனுக்கு அஞ்சலியாக மாபெரும் நெருப்பு வளர்த்தனர். குறிப்பேடு இரண்டாம் நூல் அதிகாரம் பதினேழு. யோசபாத்து அரசராதல். ஆசாவின் மகன் யோசபாத்து அவனுக்கு பின் ஆட்சியேற்று இஸ்ரேலுக்கு எதிராக தம்மை வலுப்படுத்தி கொண்டார். யூதாவின் அனைத்து அரண்சூழ் நகர்களிலும் போர் படைகளையும் பிற பகுதிகளிலும் தம் தந்தை ஆசா கைப்பற்றியிருந்த எப்ராயிம் நகர்களிலும் காவற்படைகளையும் நிறுத்தி வைத்தார். ஆண்டவர் யோசபாத்தோடு இருந்தார். ஏனெனில் அவர் பாகால்களை நம்பாமல் தம் மூதாதையாம் தாவீதின் வழியில் நடந்தார். மேலும் அவர் இஸ்ரேலின் செயல்களை பின்பற்றாமல் தம் மூதாதையின் கடவுளையே நாடி அவர் கட்டளைகளின்படியே நடந்து வந்தார். ஆதலால் ஆண்டவர் அவரது ஆட்சியை நிலைநிறுத்தினார். யூதா மக்கள் அனைவரும் யோசபாத்துக்கு காணிக்கைகள் கொண்டு வந்தனர். அவருக்கு செல்வமும் புகழும் பெருகின. மேலும் ஆண்டவரது வழியில் அவர் உள்ளம் உறுதியடைந்தது. யூதாவிலிருந்த தொழுகை மேடுகளையும் அசேரா கம்பங்களையும் அவர் அகற்றினார். அவர் தமது ஆட்சியின் மூன்றாம் ஆண்டில் யூதா நகர்களில் போதிக்கும் பொருட்டு தலைவர்களான பென்கயில், ஒபதியா, செக்கரியா, நெத்தனியேல், மீகாயா ஆகியோரையும் லேவியரான Shemaiah, Nethaniah, Zebadiah, Asahel, Shemiramoth, Jonathan, Adonijah, Tobiah, Tob, Adonijah ஆகியோரையும் குருக்களான எலிசாமா, யோராம் ஆகியோரையும் அனுப்பி வைத்தார். இவர்கள் ஆண்டவரின் திருச்சட்ட நூலுடன் சென்று யூதாவில் போதித்தார்கள். யூதாவின் எல்லா நகர்களிலும் சுற்றி அலைந்து மக்களுக்கு போதித்து வந்தார்கள்.
யோசபாத்தின் சிறப்பு. யூதாவை சூழ்ந்த நாடுகள் எல்லாம் ஆண்டவர் மீது அச்சம் கொண்டதால் அவை யோசபாத்தை எதிர்த்து போரிடவில்லை. பெலிஸ்தியர் யோசபாத்துக்கு அன்பளிப்பும் கப்பமாக வெள்ளி பணமும் கொடுத்தனர். அராபியரும் அவருக்கு ஏழாயிரத்து எழுநூறு ஆட்டுக்கிடாய்களையும் ஏழாயிரத்து எழுநூறு வெள்ளாட்டுக்கிடாய்களையும் அளித்தனர். யோசபாத்து மென்மேலும் வலிமையடைந்து வந்தார். யூதாவில் கோட்டைகளையும் சேமிப்பு நகர்களையும் கட்டினார். யூதாவின் நகர்களில் சீர்மிகு வேலைகளையும் செய்தார். அவருக்கு வலிமைமிகு போர் வீரர் எருசலேமில் இருந்தனர். தங்கள் மூதாதையரின் குடும்பத்தின்படி அவர்களது எண்ணிக்கை யூதாவில் இருந்த ஆயிரத்தவர் தலைவர்கள் வலிமைமிகு போர் வீரர் மூன்று லட்சம் பேருக்கு தலைவன் அத்னா. அவனை அடுத்து வலிமைமிகு போர் வீரர் இரண்டு லட்சத்து எண்பதாயிரம் பேருக்கு தலைவன் யோகனான். அவனை அடுத்து ஆண்டவருக்கு தன்னையே அர்ப்பணித்திருந்தவனும் சிக்ரியின் மகனுமான அமசியா. இவனுக்கு கீழ் வலிமைமிகு போர் வீரர் இரண்டு லட்சம் பேர் இருந்தனர். பென்யமினிலிருந்து வலிமைமிகு போர் வீரர் எலியாதா. இவனுக்கு கீழ் வில்லும் கேடயமும் தாங்கிய வீரர் இரண்டு லட்சம் பேர் இருந்தனர். அவனை அடுத்து யோசபாத்து. இவனுக்கு கீழ் போர்க்கோலம் பூண்ட லட்சத்து எண்பதினாறாயிரம் பேர் இருந்தனர். இவர்கள் அரசருக்கு பாதுகாப்பு பணி புரிந்து வந்தார்கள். மேலும் யூதாவின் அரண்சூழ் நகர்களில் அரசரால் நியமிக்கப்பட்ட காவலர்களும் இருந்தார்கள். குறிப்பேடு இரண்டாம் நூல் அதிகாரம் பதினெட்டு. இறைவாக்கினர் மீகாயா ஆகாபை கண்டித்தல். யோசபாத்து மிகுந்த செல்வமும் புகழும் பெற்றிருந்தார். திருமணத்தின் வழியாக ஆகாபுடன் உறவு முறை கொண்டார். சில ஆண்டுகளுக்கு பின் ஆகாபை சந்திக்க அவர் சமாரியாவுக்கு சென்றார். ஏராளமான ஆடு மாடுகளை அடித்து அவருக்கும் அவர் ஆள்களுக்கும் விருந்தளித்த ஆகாபு ராமோத்து கிலயாதிற்கு எதிராக கிளர்ச்சி செய்யுமாறு அவரை தூண்டினான். இஸ்ரேலின் அரசனான ஆகாபு யூதாவின் அரசனான யோசபாத்தை நோக்கி, ராமோத்து கிலயாதை எதிர்க்க என்னோடு வருவீரா என்று கேட்டான். அதற்கு யோசபாத்து அவனிடம், நீரும் நானும் ஒன்றே, உம் மக்களைப் போலவே என் மக்களும், நான் உமக்கு துணையாக போருக்கு வருவேன் என்றார். ஆயினும் யோசபாத்து இஸ்ரேல் அரசனை நோக்கி, ஆண்டவரின் வாக்கு எதுவென இன்று நீர் கேட்டறிய வேண்டுகிறேன் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசர் நானூறு போலி இறைவாக்கினரை வரவழைத்தான்.
தாங்கள் ராமோத்து கிலயாதிற்கு எதிராக படையெடுக்கலாமா வேண்டாமா என்று அவர்களை கேட்டான். அதற்கு அவர்கள், போங்கள், ஏனெனில் அரசரின் கையில் கடவுள் அதை ஒப்படைப்பார் என்று பதிலளித்தார்கள். ஆனால் யோசபாத்து, நாம் கேட்டறிவதற்கு இங்கே ஆண்டவரின் இறைவாக்கினர் யாரும் இல்லையா என்று கேட்டார். அதற்கு ஆகாபு, ஆண்டவரின் வாக்கை கேட்டறிவதற்கு இம்லாவின் மகன் மீகாயா என்பவன் இருக்கிறான். ஆனால் நான் அவனை வெறுக்கிறேன். ஏனெனில் அவன் நல்லதையன்று தீங்கானதையே எனக்கு எப்பொழுதும் இறைவாக்காய் உரைக்கிறான் என்றான். அதற்கு யோசபாத்து, அரசே, நீர் அவ்விதமாய் பேச வேண்டாம் என்றார். உடனே இஸ்ரேலின் அரசர் ஓர் அலுவலனிடம், இம்லாவின் மகன் மீகாயை உடனே அழைத்து வா என்றான். பிறகு இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசர் யோசபாத்தும் அரச உடைகளை அணிந்தவர்களாய் சமாரியா நுழைவாயில் மண்டபத்தில் தம் அரியணைகளில் அமர்ந்திருந்தனர். அவர்கள் முன் போலி இறைவாக்கினர் அனைவரும் வாக்கு உரைத்து கொண்டிருந்தனர். அப்பொழுது கெனனாவின் மகன் செதேக்கியா இரும்பு கொம்புகளை செய்து, இவற்றால் நீர் சிரியரை குத்தி அழித்து விடுவீர் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றான். போலி இறைவாக்கினர் அனைவரும் அவ்வாறே வாக்கு உரைத்து, நீர் ராமோத்து கிலயாதை தாக்குவீர், வெற்றி பெறுவீர், ஆண்டவர் அவர்களை அரசர் கையில் ஒப்படைப்பார் என்றனர். மீகாயாவை அழைக்கப் போன தூதன் அவரை நோக்கி, இதோ, மற்ற இறைவாக்கினர் அனைவரும் ஒரே வாய்ப்பட அரசருக்கு உகந்ததாகவே இறைவாக்கு உரைத்து கொண்டிருக்கின்றனர். உம் வாக்கும் அவர்களது வாக்கை போல் இருக்கட்டும், அரசருக்கு உகந்ததாகவே பேசும் என்றான். அதற்கு மீகாயா, ஆண்டவர் மேல் ஆணை, என் கடவுள் எனக்கு சொல்வதையே நான் உரைப்பேன் என்றார். அவர் அரசனிடம் வந்தபோது அவன் அவரிடம், மீகாயா, நாங்கள் ராமோத்து கிலயாதின் மீது போர் தொடுக்கலாமா வேண்டாமா என்று கேட்டான். அதற்கு அவர், போங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், எதிரிகள் உங்கள் கையில் ஒப்படைக்கப்படுவார்கள் என்றார். அரசர் அவரிடம், ஆண்டவர் திருப்பெயரால் உண்மையை தவிர வேறு எதையும் என்னிடம் சொல்லலாகாது என்று எத்தனை முறை உன்னை ஆணையிட வைப்பது என்றான். அப்பொழுது மீகாயா, இஸ்ரேலர் யாவரும் ஆயனில்லா ஆடுகளைப் போல் மலைகளில் சிதறுண்டு கிடக்க கண்டேன். அப்பொழுது ஆண்டவர், இவர்களுக்கு தலைவன் இல்லை, அவரவர் தம் வீடுகளுக்கு அமைதியாக திரும்பி போகட்டும் என்றார் என்று கூறினார். அதை கேட்ட இஸ்ரேலின் அரசர் யோசபாத்தை நோக்கி, இவன் நல்லதையன்று தீங்கானதையே எனக்கு எப்பொழுதும் இறைவாக்காக உரைப்பான் என்று நான் முன்பே உமக்கு சொல்லவில்லையா என்றான். அப்பொழுது மீகாயா, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். ஆண்டவர் தம் அரியணை மேல் வீற்றிருப்பதையும் விண்ணகப் படையெல்லாம் அவருடைய வலப்புறமும் இடப்புறமும் நிற்பதையும் கண்டேன். அந்நேரத்தில் ஆண்டவர், இஸ்ரேலின் அரசனான ஆகாபு ராமோத்து கிலயாதிற்கு சென்று அங்கே வீழ்ச்சியடையும்படி அவனை வஞ்சிக்கப் போகிறவன் யார் என்று கேட்க, அதற்கு ஒருவன் ஒன்றை சொல்ல மற்றொருவன் வேறொன்றை சொன்னான். அப்பொழுது ஓர் ஆவி ஆண்டவர் திருமுன் வந்து, நானே போய் அவனை வஞ்சிப்பேன் என்றது. எவ்வாறு என்று ஆண்டவர் அதனிடம் கேட்டார். அந்த ஆவி, நான் போய் அவனுடைய இறைவாக்கினர் அனைவரின் வாயிலும் பொய்யுரைக்கும் ஆவியாக இருப்பேன் என்றது. அதற்கு ஆண்டவர், நீ அவனை ஏமாற்றி வெற்றி காண்பாய், போய் அவ்வாறே செய் என்றார். எனவே இதோ, இறைவாக்கினர்களாகிய இவர்களின் வாயில் ஆண்டவர் பொய்யுரைக்கும் ஆவியை இட்டுள்ளார். உண்மையில் ஆண்டவர் உனக்கு தீங்கானவற்றையே கூறியுள்ளார் என்றார். அப்பொழுது கெனனாவின் மகன் செதேக்கியா மீகாயாவின் அருகில் வந்து அவரது கன்னத்தில் அறைந்து, ஆண்டவரின் ஆவி என்னை விட்டு எவ்வழியாக சென்று உன்னிடம் பேசிற்று என்று சொல் என்றான். அதற்கு மீகாயா, நீ உள்ளறைக்குள் ஓடி ஒளிந்து கொள்ளும் நாளில் தெரிந்து கொள்வாய் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசர் இவ்வாறு கட்டளையிட்டான்: மீகாயாவை பிடித்து அவனை நகரின் ஆளுநன் ஆமோனிடமும் அரசரின் மகன் யோவாசிடமும் இழுத்து செல்லுங்கள். அவர்களிடம், நலமாய் நான் திரும்பும் வரை இவனை சிறையில் அடைத்து வையுங்கள், இவனுக்கு சிறிதளவே அப்பமும் தண்ணீரும் கொடுத்து வாருங்கள் என்று கூறுங்கள். அதற்கு மீகாயா, நீர் நலமாய் திரும்பி வந்தால் ஆண்டவர் என் வாயிலாக பேசவில்லை என்பது பொருள். அனைத்து மக்களே, இதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். ஆகாபின் அழிவு. பின்னர் இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசர் யோசபாத்தும் ராமோத்து கிலயாதின் மீது படையெடுத்து சென்றனர். இஸ்ரேலின் அரசர் யோசபாத்தை நோக்கி, நான் மாறுவேடத்தில் போருக்கு செல்வேன், நீரோ உம் அரச உடைகளை அணிந்து வாரும் என்று சொல்லிவிட்டு மாறுவேடத்தில் போருக்கு சென்றான்.
சிரியா மன்னன் தன் தேர்ப்படை தலைவர்களை நோக்கி, நீங்கள் சிறியவர் பெரியவர் எவரோடும் போர் புரியாமல் இஸ்ரேலின் அரசர் ஒருவனோடு மட்டும் போரிடுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தான். ஆதலால் தேர்ப்படை தலைவர்கள் யோசபாத்தை கண்டவுடன், இவன்தான் இஸ்ரேலின் அரசர் என்று எண்ணி அவரோடு போரிடும்படி அவரை சூழ்ந்து கொண்டார்கள். அப்பொழுது யோசபாத்து ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட, ஆண்டவரும் அவருக்கு துணையாக வந்து எதிரிகள் அவரை விட்டு விலகும்படி செய்தார். தேர்ப்படை தலைவர்கள் அவர் இஸ்ரேலின் அரசர் அல்லர் என்று கண்டு அவரை துரத்தாமல் அகன்று போனார்கள். ஆனால் ஒரு மனிதன் தனது வில்லை நாணேற்றி குறி வைக்காமல் அம்பெய்தினான். அது இஸ்ரேல் அரசனது கவசத்தின் இடைவெளி வழியாக பாய்ந்தது. ஆகாபு தன் தேரோட்டியிடம், நான் காயமடைந்துள்ளேன், ஆதலால் நீ தேரை திருப்பி என்னை போர்க்களத்துக்கு வெளியே கொண்டு போ என்றான். அந்நாள் முழுவதும் கடும் போர் நடந்தது. இஸ்ரேலின் அரசர் சிரியருக்கு எதிராக தன் தேரிலேயே நின்று கொண்டு மாலை வரை போரிட்டான். கதிரவன் மறையும் வேளையில் அவன் உயிர் விட்டான். குறிப்பேடு இரண்டாம் நூல் அதிகாரம் பத்தொன்பது. யோசபாத்தை திருக்காட்சியாளர் இடித்துரைத்தல். யூதாவின் அரசராகிய யோசபாத்து எருசலேமிலிருந்த தம் அரண்மனைக்கு நலமாய் திரும்பி வந்தார். அப்போது அனானியின் மகனாகிய ஏகு என்ற திருக்காட்சியாளர் அரசர் யோசபாத்தை சந்தித்து அவரிடம், நீர் தீயவனுக்கு துணை நிற்கலாமா? ஆண்டவரை வெறுப்பவனோடு நட்பு கொள்ளலாமா? அதனால் ஆண்டவரின் சினம் உம்மேல் விழவிருந்தது. ஆயினும் நீர் சில நற்செயல்கள் புரிந்துள்ளீர். அதாவது அசேரா கம்பங்களை நாட்டிலிருந்து எரித்து அகற்றினீர். கடவுளை நாடுவதில் உம் இதயம் நிலையாய் இருந்தது என்று கூறினார். யோசபாத்தின் சீர்திருத்தங்கள். எருசலேமில் வாழ்ந்த யோசபாத்து தம் குடிமக்களை காண புறப்பட்டு பெயர்செபா முதல் மலைநாடான எப்ராயிம் வரை சென்று அவர்களை தங்கள் மூதாதையரின் கடவுளான ஆண்டவரிடம் திருப்பினார். மேலும் யூதாவின் அரண்சூழ் நகர்கள் அனைத்திலும் நடுவர்களை அவர் நியமித்தார். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் செய்வது யாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் நீதி வழங்குவது மனிதரை முன்னிட்டன்று, ஆண்டவரை முன்னிட்டே. ஏனெனில் நீங்கள் நீதி வழங்கும்போது அவர் உங்களோடு இருக்கிறார். உங்களிடம் இறை அச்சம் இருக்கட்டும். எல்லாவற்றையும் கவனத்தோடு செய்யுங்கள். நம் கடவுளாகிய ஆண்டவரிடம் அநீதி இல்லை, ஓர வஞ்சனை இல்லை, கையூட்டும் அவரிடம் செல்லாது என்றார்.
மேலும் ஆண்டவருக்கடுத்த காரியங்களில் நீதி வழங்கவும் மற்ற வழக்குகளை தீர்க்கவும் யோசபாத்து சில லேவியரையும் குருக்களையும் இஸ்ரேல் குடும்பத் தலைவர்களையும் எருசலேமில் ஏற்படுத்தினார். அவர்கள் எருசலேமில் வாழ்ந்தார்கள். அவர் அவர்களை பார்த்து கூறியது, நீங்கள் ஆண்டவருக்கு அஞ்சி உண்மையோடும் நேரிய உள்ளத்தோடும் நடங்கள். தத்தம் நகர்களில் குடியிருக்கும் உங்கள் சகோதரர் இரத்தபலி, சட்டங்கள், கட்டளைகள், நியமங்கள் ஆகியவற்றை சார்ந்த வழக்குகளை உங்களிடம் தீர்ப்புக்கு கொண்டு வரும்போது அவர்கள் ஆண்டவருக்கு முன்பாக குற்றவாளிகள் ஆகாதபடியும் ஆண்டவரின் சினம் உங்கள் மேலும் உங்கள் சகோதரர் மேலும் விழாதபடியும் அவர்களை எச்சரியுங்கள். இவ்வாறு செய்தால் நீங்கள் குற்றமற்றவர்களாய் இருப்பீர்கள். ஆண்டவருக்கடுத்த எல்லா காரியங்களிலும் தலைமை குரு அமரியாவும் அரசனுக்கடுத்த எல்லா காரியங்களிலும் இஸ்மாயேலின் மகனும் யூதாவின் மரபின் ஆளுநனுமான செபதியாவும் தலைமை வகிப்பார்கள். லேவியர் உங்கள் அலுவலராய் இருப்பர். மன உறுதியுடன் செயல்படுங்கள். நல்லவரோடு ஆண்டவர் என்றும் இருப்பார்.